அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அரண் தமிழ் யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு டெரஸ் கார்டன்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பிரண்டை செடிங்க. இந்த பிரண்டை செடியை நம்ம எப்படி நட்டு வைக்கிறது, பிரண்டை செடியை எப்படி வளர்க்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதை பத்தி தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாமா? பிரண்டை செடி வளர்க்கறதுக்கு நமக்கு இந்த மாதிரி பிரண்டை தேவைங்க. பிரண்டை நமக்கு எங்கெங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் இப்போ நமக்கு பிரண்டை கிடைக்குதுங்க. அது இல்லை அப்படின்னா உங்கள் நண்பர்கள் வீட்லேயோ அல்லது எங்காவது கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. சும்மா இந்த சின்னதாக ஒரு குச்சி போதுங்க. என்கிட்டவே பெருசாக தான் இருக்குது. இதுலேயே பாதி இருந்தால் போதும். ஒரு 2 கணுக்கள் இருக்கிற மாதிரி குச்சி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அதுவே போதுமானது. இங்கே பாருங்கள், இது ஒரு கணு, இது ஒரு கணு, இது ஒரு கணு. இந்த கணுக்கள்ல தான் பார்த்தீங்க அப்படின்னா வேர்கள் வளரக்கூடியது. இந்த மாதிரி நம்ம சமையலுக்கு நீங்கள் கட்டுக்கட்டாக நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம், இப்போல்லாம் நிறைய பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி கடைகளில் வாங்கினீங்க அப்படின்னா ஒன்று சமையல் ஏதாவது ஒரு குச்சி அல்லது ஒரு 2 குச்சியை மட்டும் சமையலுக்கு பயன்படுத்தாமல் வச்சுருங்க. பயன்படுத்தாமல் வச்சுட்டு அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நட்டு வச்சுக்கலாம். அதை நட்டு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன சைஸு பாட்டே போதுமானது. நானே இப்போ பெரிய சைஸ் பாட் தாங்க எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் பாட்டே போதுமானது தான். அல்லது ஒரு க்ரோ பேக் எடுத்துக்கலாம். எதுவுமே உங்கள்கிட்ட இல்லையா ஒரு கவர் கூட எடுத்துக்கோங்க. ஒரு கேரி பேக் எடுத்துக்கோங்க. அந்த கேரி பேக்கில் மண் ஃபில் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சத்தான மண்ணாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது சாதாரண மண்ணாக இருந்தாலும் பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா மழை தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. மழையே இல்லைனாலும் இந்த செடி அவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சே போகாது, அப்படியே இருக்கும். மறுபடியும் எப்போ மழை பெய்யுதோ அப்போ நல்லா துளிர்த்து வரக்கூடியதுங்க. மழையையும் தாங்கக்கூடியது, வெயிலையும் தாங்கக்கூடிய ஒரு செடி தான். நிறைய சத்துக்கள் நிறைந்தது. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நமக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து இது என்ன பண்ணுது, குணமடைய செய்யுது. இது ஒரு வறண்ட நில தாவரம்ங்க. தண்ணி கம்மியாக இருக்கிற இடத்துல கூட ரொம்ப ஈஸியாக ரொம்ப பசுமையாக வளரக்கூடிய ஒரு தாவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த பிரண்டை. பிரண்டையை பொறுத்தளவுக்கு கணுக்கள் தான் ரொம்ப முக்கியங்க. இந்த கணுக்கள்ல வேர் விட்டு வளரும். இந்த கணுக்கள்ல இருந்து தான் புதிய வேர்கள் கிடைக்கும். புதிய பிரான்ச்சஸும் நமக்கு நிறைய பிரான்ச்சஸும் இந்த கணுக்கள்ல இருந்து நமக்கு நிறைய கிடைக்கக்கூடியதுங்க.
கிராமப்புறங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா வேலி ஓரங்களில் இந்த பிரண்டை செடியை பார்க்கலாம். முதல்ல எல்லாம் நம்ம இந்த பிரண்டை செடியை பார்த்தா கூட யாருமே சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த பிரண்டை சட்னி, இது பிரண்டையெல்லாம் மேக்சிமம் சட்னி செய்வோம். அந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டோம்னா என்ன ஆயிரும்னு நினைப்போம், நாக்கெல்லாம் அரிப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அரிப்பு தன்மை வந்துடும். அதே மாதிரி கையெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரண்டையை நிறைய பேர் செய்யவே மாட்டோம். அது நம்ம செய்ய தெரியாமல் செய்யறதுனால தாங்க அது. இப்போ நாங்களுமே அப்படி தான் நிறைய நாள் பயந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம மாடித்தோட்டம் ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாடித்தோட்டத்தில் பிரண்டை பார்த்தீங்கன்னா ஒரு 2 தொட்டியில் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதை நம்ம வாரத்துக்கு மாதத்துக்கு 2 முறை நம்ம வந்து சட்னி அரைச்சி சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு பிரண்டை நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. இதை வந்து இளம் பிரண்டையாக நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிட்டு அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா எந்தவித அரிப்பு எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப நிறைய கால்சியம் சத்து நிறைந்த ஒரு எளிமையாக எல்லா இடங்களிலும் எளிமையாக, உங்கள் ஊரில் வெயில் அதிகமாக இருக்குது, உங்கள் ஊரில் மழை அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி எந்தவித பயமே தேவையில்லைங்க. மழையே இல்லைன்னா கூட வளரக்கூடிய ஒரு தாவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த பிரண்டை. இந்த பிரண்டை வளரணும் அப்படின்னா இந்த மாதிரி கணுக்கள் அவசியம் அப்படின்னு சொன்னேன். இந்த கணுக்கள்ல ஒரு 2 கணுப்பகுதிகளை நம்ம எடுத்துக்கணுங்க. 2 கணுப்பகுதிகளை எடுத்துட்டு தரையில இந்த 2 கணுப்பகுதிகள் வந்து தரைக்கு உள்ள, அதாவது மண்ணுக்கு உள்ள இருக்கணுங்க. 2 கணுப்பகுதிகள் மண்ணுக்கு உள்ள வச்சுட்டு மேலே ஒரு கணுப்பகுதி இருக்கிற மாதிரி வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், நட்டு வச்சிடலாம். அதாவது வெளியில பார்த்தீங்கன்னா கணுக்கள் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் உள்புறமாக 2 கணுக்கள் இருந்துச்சுன்னா ஒன்று இதில் வேர் வளரும், அப்படி இல்லைன்னா கூட இதில் வேர் வரும். இது ரெண்டுல ஏதாவது ஒரு இடங்கள்ல வேர் நமக்கு வருங்க. கண்டிப்பாக நம்ம செடி உயிர் பெற்றோம். ரொம்ப ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடியது. இப்போ நான் ஒரு பாட் எடுத்திருக்கேன். இந்த பாட்டில் நார்மல் மிக்ஸ் தாங்க, நம்ம சாதாரண மண் இல்லை நீங்கள் மாடி தோட்டத்தில் வேறு என்னென்ன உரங்கள் பயன்படுத்துவீங்களோ அந்த உரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அதுவே போதுமானது. அது மட்டும் கிடையாது, நம்ம ஒரு மாடி தோட்டம் வைக்கிறோம் அப்படின்னா இதை வந்து ஒரு பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம். என்னங்க, நம்ம சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம், நம்ம பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்திக்கலாங்க. பூச்சி விரட்டியாக எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை நடவு செய்ய ஆரம்பிக்கலாங்க. இன்னைக்கு நம்ம இதை நடவு செய்ய ஆரம்பிக்கிறோம். மழை பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. சரி வாங்க நடவு செய்யலாம். கொஞ்சம் கீழே இறக்கி காமினா.
அப்படியே ஆன் பண்ணிட்டேன் லைட்டா.
பரவாயில்ல பரவாயில்ல. கையெடு, என்ன கை மறைக்குதா? ரொம்ப ஜூம் பண்ணி இல்லை இல்லை.
நான் தான் மறைச்சேன். இதான் மேக்ஸிமம்.
போதும் போதும் போதும். இப்போ மண் எடுத்துக்கிட்டோங்க. இங்க பாருங்க, ஒரு கணு இங்க இருக்கா? எங்க தெரியுதா? இங்க ஒரு கணு இருக்கு, இங்க ஒரு கணுக்கள் இருக்கு, இங்க ஒரு கணுக்கள் இருக்கு. 3 கணுக்கள் இருக்கிற மாதிரி ஒரு பிரான்ச்சஸ நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதுல இந்த 2 கணுக்களும் மண்ணுல வரணும், அவ்வளவுதான்.
இந்த ரெண்டு கணுக்களும், இந்த ரெண்டு கணுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணுள்ள வரணுங்க. இது மேல மண்ணு போட்டுருங்க. இவ்வளோதாங்க. இது நட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நம்ம 1 2 3 அப்படின்னு ஒரு 3 கணுக்கள் இருக்கிற பிரான்ச்சஸா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ஜஸ்ட் இப்படி நம்ம நட்டு வைக்கணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே ஒரு குச்சியில இருந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு குச்சியில இருந்து 2 செடிகள் நட்டு வச்சுட்டோங்க. நம்ம இங்க நட்டு வச்ச உடனே மழை வருது, அதனால நான் அப்படியே மழையில எடுத்து வச்சுட்டேன். தண்ணி வந்து மழையில எடுத்து வச்சுட்டேங்க. மழை வருது, அந்த தண்ணி விழுந்துக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி செடிகளை நட்டு வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அது மேல தண்ணி ஊத்தி வைங்க. இந்த செடி எத்தனை நாள்ல வளருது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுல அப்படியே அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். காத்தி இந்த கத்திரிக்கோள் எடுத்து
அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ முடிச்சாச்சு.
அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா நம்ம நட்டு வச்சு சரியாக 10 நாள் ஆயிடுச்சுங்க. 10 நாள் கழித்து எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம 2 குச்சி நட்டு வச்சோம். 2 குச்சிகளை தனித்தனியாக எடுத்துக்கிட்டோம். 2 கணுக்கள் உள்ளே இருக்கிற மாதிரி நம்ம நட்டு வச்சோம் அல்லவா? அதில் ஒரு குச்சி பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சு போயிடுச்சுங்க. இந்த தண்டு வந்து உடஞ்சிருச்சு. ஒன்று அப்படியே இன்னொரு தண்டு காஞ்சிருச்சு. இன்னொன்று மண்ணுக்குள்ளே இருக்கிறது இனி வருமா வராதான்னு தெரியல. இன்னும் ஒரு குச்சி பார்த்தீங்கன்னா நம்ம 2 கணுக்கள் உள்ள இருக்கு. இந்த சைடும் இந்த சைடும் குச்சி இருக்குங்களா? இந்த இன்னொரு சைடு குச்சி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல ஒரு கணுக்களோட இருக்கு. அந்த கணுல இருந்து புதுசா ஒரு கிளை வர ஆரம்பிச்சிருக்கு. அப்ப பிரண்டை செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்த மண்கலவை சரியான மண்கலவை தான். நம்மளுடைய பிரண்டை செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. பிரண்டை வளர்க்கறது எவ்வளோ ஈஸி அப்படின்னு பாருங்களேன். யார் வேணாலும் வளர்க்கலாம். இவ்வளோ நாள் நீங்க பிரண்டை வளர்க்கல, கடையில தான் வாங்கி சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இனிமேல் நீங்க என்ன பண்ணுங்க, சமைக்கிறதுக்கு வாங்குவீங்கல்லவா, ஒரு கட்டு பிரண்டை வாங்குவீங்க. அதுல இருந்து ஒரு 2 குச்சியை எடுங்க. 2 கணுக்கள் மண்ணுக்குள்ள இருக்கிற மாதிரி நட்டு வைங்க. நட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா பிரண்டை செடி உங்க வீட்லயும் வளர ஆரம்பிச்சிரும்.
இது பாருங்க, நான் முதல்ல வச்ச பிரண்டை செடி. அதனுடைய பாட்டோட சைஸ் பாருங்க, சின்ன பாட்டு தாங்க. இந்த சின்ன பாட்டில் தான் இவ்வளோ பிரண்டை வந்திருக்கு. அதுல எவ்வளோ பிரான்ச் விட்டு எவ்வளோ சூப்பரா வளர்ந்துருக்கு பாருங்க. குறைஞ்சது 15 நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பிரண்டையை நான் இந்த செடிகள்ல இருந்தே கலெக்ட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட ஒரு 2 செடி இருக்குங்க. அந்த 2 செடியிலிருந்து எனக்கு தேவையான பிரண்டையை நான் கலெக்ட் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பயனளிக்கிற வகையில இருக்கும் அப்படின்னு நம்புறோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.